Welcome to B K cooking channel. இன்னைக்கு ரொம்ப டேஸ்டியான அதுவும் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எங்கள் ஊரில் பரம்பரை பரம்பரையாக இந்த ரெசிபி செஞ்சுட்டு வராங்க. அதுவும் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி எல்லா வீட்லேயும் இந்த ரெசிபி செய்வாங்க. வாங்க இது எப்படி செய்யலான்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். பாச்சோறு செய்கிறதுக்கு ரோசரி ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு அரை கப் ரோஸ் அரிசி எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் பெரும்பயிர் எடுத்திருக்கேன். இது இந்த பயிர் தான், இது எங்கள் ஊரில் பெரும்பயிறுன்னு சொல்லுவோம், அதுதான் எடுத்திருக்கேன். இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். அரை மணி நேரம் ஊற வச்ச அரிசியும் பயரையும் ஒரு ரெண்டு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கருக்கு மாற்றிருங்க. குக்கருக்கு மாற்றிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நாலு டம்ளர் தண்ணி வச்சு மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு விசில் வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ கருப்பட்டி பாகு காய்க்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி வச்சுட்டு நானூறு கிராம் கருப்பட்டி ஆட் பண்ணுறேன். கருப்பட்டி கரைஞ்சி வந்தால் போதும். இப்போ இதில் நாலு ஏலக்காய் தட்டி போட்டுருங்க. இப்போ கருப்பட்டி நல்லா கரைஞ்சிருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அரிசி பயறு எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இதில் கருப்பட்டி பாகை ஃபில்டர் பண்ணி ஊற்றிருங்க. ஃபில்டர் பண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்க. இதில் ஒரு அரை மூடி தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணுங்க. இந்த ரெசிபி கல்யாண வீட்லேயும் செய்வாங்க. அதாவது மணவரையில் வைக்கிறதுக்கு இந்த ரெசிபி கண்டிப்பாக செஞ்சு வைப்பாங்க. தேங்காவை அரைச்சி போடுறதா இருந்தால் கூட அரைச்சி போட்டுக்கலாம். கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி போட்டுக்குங்க. இப்போ மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்கலாம். கடைசியாக இதில் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணுறேன். நட்ஸ் சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் நட்ஸ் எதுவும் சேர்க்கலை, ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் ஆட் பண்ணுறேன்.
முந்திரி பழம் சேர்க்க வேண்டாம். முந்திரி பருப்பும் தேங்காய் கட் பண்ணி அதை நல்லா வறுத்துட்டு சேர்த்துருங்க. கடைசி அது மேலே கொஞ்சம் தேங்காய் ஆட் பண்ணுறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.